இப்போ bionature கம்பெனியில் வந்து உங்களுக்கு வந்து புதுசாக ஒரு ப்ராடக்ட் இப்போ லான்ச் பண்ணி சப்ளிமின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து ஆயில் கொடுத்தோம்.
ஆமாம்
கூட வந்து பைட்டோசில்னு சொல்லிட்டு ஒரு பவுடர் ஒன்று கொடுத்தோம்.
ஆமாம்,
அது உங்கள் தோட்டத்துக்கு யூஸ் பண்ண பிறகு எப்படி இருக்குதுங்க?
ரொம்ப நல்லா இருக்குது சார் ரிசல்ட்டு.
இப்போ இப்போ வந்து உங்களுக்கு என்னென்ன கண்ட்ரோல் ஆகிருக்கு அந்த பவுடரும் அந்த ஆயிலும் அடித்த பிறகு?
நல்லா காம்பு சுதுக்கும். முதல்ல அந்த காம்பில் இருக்கிற புழு பயங்கரமான ரிசல்ட்டு, அது நல்லா இருக்குது.
ம்
அதுக்கப்புறம் பூச்சி கண்ட்ரோலும் அளவாக இருக்குது.
ம்
அதிகமாக நாலு நாளைக்கு ஒரு முறை அடிக்கிறது ஒரு அஞ்சு ஆறு நாள் வரைக்கும் மேக்ஸிமம் இருக்குது சார்.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது ரிசல்ட்.
மெயின் மேஜர் வந்து உங்களுக்கு அந்த சாரை கண்ட்ரோல் எப்படி இருக்கு?
சாரையும் காம்பு சுதுக்களும் கண்ட்ரோலில் நல்லாவே வருது, நல்லாவே வருது.
நல்லா இருக்கு. இது மற்ற விவசாயிகளுக்கு நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா?
ஆ, கண்டிப்பாக சொல்லுவேன் சார்.
சரிங்க சார். இது கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா மார்க்கெட்டில் எல்லா கடையிலும் கிடைக்கும்.
ம்
ஆனால் கேட்க சொல்ல வந்து ஃபைட்டோசில்ல வந்து இந்த சப்ளிமின் என்ற ஆயிலும் ஃபைட்டோசில் என்ற பவுடர் வந்து கேட்டு வாங்குங்க.
ம் சரி சார்.
மற்ற விவசாயிக்கும் நீங்கள் சொல்லுங்கள் இதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்குன்னு.
ஓ, சரி.